Apply பண்ணாமலே ஜாப் உங்களை தேடி வரணுமா? அதுக்கான ஆப் தான் டிக்விக்.
TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.
ராமதாஸை பொறுத்தவரை இந்த மாநாடு அவருக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வியை கொடுத்திருக்கிறது. அன்புமணிக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது.
மாநாடு மேடையிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ரெண்டு விதமா பேசுறாங்க. ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, ஸ்டாலினை விட்டா வன்னியர் சமுதாயத்துக்கு வேற ஆளே கிடையாதுன்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் பதிவு பண்றாரு. Anbumani அவர்கள் என்ன சொல்றாருன்னா, காலங்காலமா 57ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே வன்னியர் சமுதாயத்தை திமுக முற்றிலும் ஏமாற்றி கொண்டே தான் வருகிறது.
கருணாநிதியோட நெருக்கமாக இருந்தவர் தான் ஜி.கே. மணி. இப்பவுமே அவர் திமுக பக்கம் தான் இருப்பார். கருணாநிதிக்கு பல்கலைக்கழகம் கட்டணும்னு முதலமைச்சர் ஸ்டாலினை ஜி.கே. மணியிட சொல்லி தான் கோரிக்கை வைக்க சொல்கிறார். அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினர்களை விட அதிக திமுக விசுவாசி யார்?
ஜி.கே. மணி.
ஜி.கே. மணி தான். அப்போது ஜி.கே. மணியை ராமதாஸ் பாராட்டி சீராட்டி வச்சிருக்கார். ஆனால் இந்த பக்கம் ஏ.கே. மூர்த்தியை Anbumani பாதுகாப்பாக வச்சிருக்கார்.
கண்டிப்பா அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ராமதாஸ் அவர்கள் முடியாது தம்பி, இதெல்லாம் நடக்காது தம்பி, அப்படி இல்லைன்னா தூக்கிடுவேன், கடல்ல வீசிடுவேன், இந்த மாதிரி பேசுறாருல.
மகனுக்கு தான் சொல்றார், பக்கத்தில் இருக்கிற மகனுக்கு தான் சொல்றார்.
கரெக்ட் சார். மக்களுமே அப்படிதான் அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு முக்கியமான மாநாடு அது, பாமகவுடைய அடுத்த கட்ட அரசியல் நகருக்கான மாநாடு. அந்த மாநாட்டில் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு பொலிட்டீஷியன் தான் ராமதாஸ் அவர். அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான பொலிட்டீஷியன் அந்த இடத்துல அப்படி பேசுறது சரியா சார்?
தன்னுடைய பேரனை இவ்வளோ அதிகார மையத்துக்கு நடுவில் மேடையில் ஏற்ற முடியலையே, வேதனை தான். Anbumani சொல்லிட்டார், முகுந்த மேடை ஏறினா நான் இறங்கிடுவேன், நான் மட்டும் இறங்க மாட்டேன்.
ராமதாஸ் வந்து திமுக கிட்ட தன்னுடைய அமைச்சர்கள் மூலியமா திமுக இருக்கக்கூடிய ஒரு முக்கிய அமைச்சர்கிட்டயே வந்து கூட்டணிக்குள்ள வருவதற்காக தூது விட்டுருக்காரு. ராமதாசுமே திருமாவை சமாதானப்படுத்தக்கூடிய வேலைகள்ல ஈடுபடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே சார், அதை எப்படி எடுத்துக்கிறது
இல்லை, ஒரு செய்தி இருக்குது, அது உண்மைதான். ஏன்னா ஜி.கே. மணி இதுக்கான வேலையை,
சார்? இன்னும் வன்னியர் சமுதாய மக்கள் வந்து பாமகவை முழுக்க முழுக்க நம்புறாங்களா சார்?
இந்த கேள்வி நியாயமான கேள்வி, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா வணக்கம்.
சார் வணக்கம் சார். வன்னியர் இளைஞர் மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான தகவல்கள் பல தரப்புல இருந்தும் வரப்படுது. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, Anbumani அவர்கள் பலத்தை நிரூபிச்சிட்டாரு, வெற்றிகரமாக அந்த மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் இன்னும் ராமதாஸ் அவர்கள் முழுசா சமாதானம் அடையலை, இன்ஃபேக்ட் அவருக்கு நிறைய அதிருப்தி இருக்கு அப்படின்னு ஒரு சில தகவல்கள் வருது. ஆக்சுவலாக இந்த மாநாடு அரசியல் வட்டாரங்களில் என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கு?
இல்லை, ராமதாஸை பொறுத்தவரை இந்த மாநாடு அவருக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வியை கொடுத்திருக்கிறது. அன்புமணிக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது. ராமதாஸ் 87 வயது முதியவர். பாட்டாளி மக்கள் கட்சியின் அதிகாரத்திலிருந்து சிறிது சிறிதாக விலகி வலுவிழந்து போயிருக்கிறார். இந்த மாநாடு இந்த செய்தியை சொல்லுகிறது. இந்த மாநாட்டில் அவருடைய மகள் காந்திமதி வயிற்று பேரன் முகுந்தன் மேடை ஏற முடியாமல் Anbumani தடுத்திருக்கிறார்.
Ramadoss எப்படியாவது முகுந்தனை மாநில இளைஞரணி தலைவர் பதவி அந்த மாநாட்டில் கொடுத்து அவருக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்து விட வேண்டும் என்கின்ற அந்த முயற்சி அங்கு முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த மாநாட்டினுடைய செய்தி. வருகிற தேர்தல், இந்த தேர்தலில் கூட்டணி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அன்புமணிக்கா ராமதாஸுக்கா? ராமதாஸ் சொல்லுகிறார், எனக்கு தான் அந்த அதிகாரம், கூட்டணி பற்றி நான் முடிவு செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் சொல்லாமல் சொல்லுகிறார் Anbumani, அந்த கூட்டணி முடிவு செய்யக்கூடிய அதிகாரத்தை பொதுக்குழு செயற்குழு எனக்கு கொடுத்திருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்போ ஒரு தலைவராக வரக்கூடியவருக்கு பொதுக்குழு செயற்குழு கூடி ஜனநாயக ரீதியாக அவருக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும். அதுதான் தமிழ் இந்தியாவில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஜனநாயக நடைமுறை. ஆனால் நிறுவனராக இருந்த டாக்டர் ராமதாஸ் இந்த கட்சிக்கு நானே தலைவராக பதவியை ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா அப்படி பொதுக்குழு செயற்குழு தீர்மானிக்காமல் ஒருவர் ஒரு கட்சிக்கு தலைவராக வர முடியாது. அதுதான் எலெக்ஷன் கமிஷனுடைய கோட் ஆஃப் கான்டக்ட்.
ஆமாம், ஆக்சுவலாக அந்த பிரச்சனை நடந்தப்பயே Anbumani அதை குறிப்பிட்டிருந்தார். அதாவது பொதுக்குழுவை கூப்பிட்டு தான் நான் தலைவராக தேர்ந்தெடுத்தீங்க. அப்படி இருக்கும்போது அதாவது அவர் சொல்ல வர்றதுக்கான அர்த்தம் என்னன்னா, ஜஸ்ட் லைக் that என்னை தூக்கிட முடியாது, ஒரு ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு நீங்கள் நிறுவனர் வந்து சொன்னால் என்னை தலைவர் பதவியிலிருந்து தூக்கிட முடியாது அப்படின்றது தான் அவர் வலியுறுத்தி இருந்தார் அந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது இந்த மாநாட்டையும் நடத்தி முடிச்சிருக்காரு. ஆனால் இப்போது இந்த பிரச்சனை என்ன தீர்வு சார் இந்த பிரச்சனைக்கு?
இல்லை, இந்த தீர்வு ராமதாஸுடைய அரசியல் பல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு அது ஒரு முடிவுக்கு வந்துவிடும். நான் இப்போ இந்த கூட்டம் பல கோடி ரூபாய் செலவு செய்தது Anbumani தான்.
அன்புமணிக்காக மட்டும் கூடின கூட்டமா இது?
இல்லை, அப்போ பாமக என்பது Anbumani, ராமதாஸ் இரண்டு பேரும் தான் அதனுடைய நிறுவனர்கள்.
ஓகே,
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற அமைப்பு ராமதாஸ் Anbumani மகன் இரண்டு பேரும் தான் அதனுடைய நிர்வாகிகள். இப்போ பாமக ராமதாஸிடமிருந்து மகனிடம் அதிகாரம் முற்றுமுழுதாக வந்து சேர்ந்து விட்டது. அப்போது இனி மாவட்ட செயலாளர்களும் Anbumani பக்கம் வந்துட்டாங்க.
வந்துட்டாங்களா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே
ஏன்னா அன்புமணிக்கு வயசு 87 இல்லை, அவருக்கு 50 இன்னும் தாண்டலை, 50 ஒரு 54 வயசு அவ்வளோதான். ஆனால் 54 87, 87 90 ஆகும், 92 ஆகும். அதன் பிறகு அவர் மாவட்ட செயலாளர்களை வேலை வாங்க முடியாது, மாநில நிர்வாகிகளை, ஒன்றிய நிர்வாகிகளை, சட்டமன்ற உறுப்பினர்களை இல்லை வேலை வாங்க முடியாது.
ஓகே.
வேலை வாங்கக்கூடிய அதிகார உள்ளவர் Anbumani தான். இந்த கூட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற அமைப்புக்கு, வன்னியர் சங்கத்தை என்ற அமைப்புக்காக கூடிய கூட்டம். ராமதாஸுக்கோ அன்புமணிக்கோ யாருக்கான கூட்டம் இல்லை.
ம்
இந்த கூட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி ப்ளஸ் வன்னியர் சங்கம் 2 பேருக்குமான கூட்டம். இந்த கூட்டத்தில் நீங்கள் ஐயா ஓய்வெடுக்கலாமேன்னு கமெண்ட்ஸே வந்துருச்சு.
ஓகே.
ஏன்னா அரை மணி நேர பேச்சு, அரை மணி நேர பேச்சில் புதிதாக என்ன சொல்ல வேண்டுமோ அதை சொல்லவே இல்லை. ஏன்? தன்னுடைய ஆற்றாமையை அங்கே வெளிப்படுத்துகிறார்.
உட்கட்சி பிரச்சனையை தான் பேசுறாரு.
அப்போ இவரால் கட்டுப்படுத்த முடியல, மகனை இவரை கட்டுப்படுத்த முடியாத விளைவு முகுந்தன் மேடையை ஏற்றப்படவில்லை.
தலைவராக Anbumani வந்து அதை இன்னும் அங்கீகரிக்கல. இளைஞரணி தலைவராக முகுந்தனை போட்டதை இன்னும் அங்கீகரிக்காம தான் இருக்காரு அவரு.
இல்லை, அவரை ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்ட்டார். அந்த பதவியை அவர் கொடுக்க வேண்டாங்கிறார். அவர் என்ன தெரியும், கண்ண காலம் நிறைய இருக்க செய்யட்டும். ஏன்னா தனக்கு போட்டியாக தன்னுடைய குடும்பத்திலிருந்தே ஒரு தலைவன் வந்துவிடக்கூடாது.
ஓகே.
ராமதாஸ் என்ன நினைக்கிறார்னா, Anbumani க்கு 3 பெண் குழந்தைகள், 3 பெண்களுக்கு ஆண் வாரிசே இல்லை Anbumani க்கு. அப்போ ராமதாஸுக்கு பின்னாடி Anbumani, Anbumani க்கு பின்னாடி
அவருடைய மகள்கள் வரணும்னு நினைக்கிறாரு.
யார், எந்த மகன் வந்து கட்சி நடத்த முடியும்? ஆண்களே கட்சி நடத்த முடியாத நேரத்தில் பெண்கள் எப்படி கட்சி நடத்த முடியும்? அப்போது அதற்காக ராமதாஸ் தொலைநோக்கு பார்வையோடு தன்னுடைய மகள் வயிற்று பேராக்க நாளைக்கு Anbumani க்கு பின்னாடி ஒரு தலைவராக வரட்டும்னு விரும்புகிறார். எப்போ
இன்னொரு 20-30 வருஷம் கழிச்சு.
Anbumani ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். ஏன்? அதிகாரம் ஏன் கிட்ட இருக்கட்டும், அது பின்னாடி பார்க்கலாம். இப்போ எனக்கு போட்டியாக ஒரு அதிகார மையம் வந்துவிடக்கூடாது, அதனால அவர் மூந்தனை ஏற்றுக்கொள்ளவே மறுக்கிறார். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர்களாகட்டும், நகரம், ஒன்றியம், வன்னியர் சங்கம் எல்லாமே இது கொஞ்சம் கொஞ்சமாக Anbumani வசம் வந்துடும்.
ஓகே.
இந்த மாநாடு முழுக்க பல கோடி ரூபாய் செலவு. சென்னைக்கு மட்டும் 3 கோடி ரூபாய் ஏகே மூர்த்தி 500 வாகனத்துக்கு செலவு பண்ணியிருக்கார்.
ஓகே.
அப்போது தமிழ்நாடு முழுக்க, வட மாவட்டங்கள் முழுக்க இந்த செலவு செய்யப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சுய பரிசோதனை 16ல் சுய பரிசோதனை பண்ணி பார்க்குறாங்க. நமக்கு எவ்வளோ வாக்கு தான் இருக்குது செக் பண்ணிடுவோமேனு. 20 லட்சம் வாக்கு வந்துச்சு. 7 கோடி வாக்கு, 7 கோடி பேர் இருக்கிற தமிழ்நாட்டில் 20 லட்சம்னா என்னாச்சு? எலி மூணா 20, 3%, 3% வாக்கு தான். இதுதான் பாமகனுடைய இன்றைய நிலை. இந்த 3% வாக்கை அதிகாரத்துக்கு ஆட்சிக்கெல்லாம் வர முடியாது. ஆட்சிக்கு வர 35% வேணும். 3% வைத்து 30% வரவே முடியாது. Anbumani யை பொறுத்த வரைக்கும் Anbumani பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு போகணும்னு விரும்புகிறார்.
ஓகே.
இதுதான் நம்மை பாதுகாக்கும். வழக்கு இருக்குது டெல்லியில், பிஜேபி கூட்டணி உடைத்து கொண்டு போனால் நமக்கு வழக்கு தலைக்கு மேலே கத்தியாக தொங்குது.
சார், ஆனால் இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது ஓகே சார். இன்னைக்கு கட்சி வந்து Anbumani அவரோட கட்டுப்பாட்டில் வருது. அதுக்கு வந்து ஏஜுமே ஒரு முக்கிய ஃபேக்டராக இருக்குது. இவர் இன்னும் நிர்வாகிகளை இவர் நிர்வாகம் பண்ண முடியும், அதுவும் ஒரு முக்கிய காரணம், எல்லாமே ஓகே. ஆனால் அந்த மேடையில், இந்த மாநாடு மேடையிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ரெண்டு விதமாக பேசுகிறாங்க. இப்போது ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஸ்டாலினை விட்டால் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை அறிவிப்பதற்கு முதல்வரே கிடையாது, ஸ்டாலினை விட்டால் வன்னியர் சமுதாயத்துக்கு வேறு ஆளே கிடையாதுன்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் பதிவு பண்ணுறாரு. ஆனால் அப்படியே பார்த்தீங்கன்னா Anbumani அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, காலங்காலமாக 57லேருந்து இன்னைக்கு வரைக்குமே வன்னியர் சமுதாயத்தை திமுக முற்றிலும் ஏமாற்றி கொண்டே தான் வருகிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையாக பதிவு பண்ணுறாரு. ஸோ அப்போது இந்த ரெண்டு பேரோட ஸ்பீச்சுமே வேறு வேறு இருக்குது, எதிர் எதிராக இருக்குது. இது எப்படி களத்தில் இம்பேக்ட் ஆகும்? கூட்டணியை இது பாதிக்காதா? யாரோட போகணும்னு நினச்சாலுமே இந்த எதிரெதிர் பேச்சுக்கள் வந்து கூட்டணி போகிறதுக்கான பாதிப்பை ஏற்படுத்தாதா?
கே மணி வந்து திமுகவினுடைய அறிவிக்கப்படாத ஒரு எம்எல்ஏ.
ஓ, அப்படின்னே எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்பவுமே கருணாநிதியோட நெருக்கமாக இருந்தவர் தான் ஜிகே மணி. எப்பவுமே அவர் திமுக பக்கம்தான் இருப்பார்.
ஓகே.
கருணாநிதிக்கு பல்கலைக்கழகம் கட்டணும்னு முதலமைச்சர் ஸ்டாலினை ஜிகே மணியிட சொல்லி தான் கோரிக்கை வைக்க சொல்கிறார்.
ஆமாம்,
அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினர்களை விட அதிக திமுக விசுவாசி யார்?
GK Mani.
GK மணி தான். அப்போது ஜிகே மணியை ராமதாஸ் பாராட்டி சீராட்டி வச்சிருக்கார்.
ஓகே
ஆனால் இந்த பக்கம் ஏகே மூர்த்தியை Anbumani பாதுகாப்பாக வச்சுருக்கார்.
ஓகே.
இந்த மாநாடு முழுக்க ஒருங்கிணைத்தது ஏகே மூர்த்தி தான்.
AK Murthy.
அங்கேயே ரெண்டு கோஷ்டி ஆகி போச்சு. மாவட்ட செயலர் அத்தனை பேருமே இப்போ அப்பாட்டிருந்து மகன்கிட்ட வந்துட்டாங்க. அதிகாரம் மகன்கிட்ட முழுமையாக வந்து சேர்ந்துருச்சு. இனி அப்பாவை நம்பி பிரயோஜனம் இல்லை, அப்பாட்ட பணமும் இல்லை, அப்பாட்ட பணம் இல்லை, இருந்த பணத்தை பூரா Anbumani எடுத்துகிட்டு போயிட்டார்.
Okay. பணமும் கிடையாது.
அதிகாரம் இல்லை, பணமும் இல்லை, வயது முதிர்ச்சி, கையை வளைக்க முடியாது சொல்கிறாரு. ஆனால் கை வளைந்து பல நாள் ஆகிப்போச்சு, பல வருஷம் ஆகிப்போச்சு.
ஓகே.
வளைத்தது யார்? அவர் மகனே வளைச்சி விட்டார், வேற யாரும் வளைக்கலை. அவருடைய மகனை அப்பா கையை வளைச்சி விட்டார். அப்போது கட்சி இப்போ முழுக்க யாருடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா Anbumani கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு.
Anbumani அவரோட.
ஆனால் இது எப்போ சண்டை பெருசாகும்னா 26 தேர்தல் வருகிற பொழுது அப்பா இந்த கூட்டணி, மகன் இந்த கூட்டணி, ரெண்டு வேறு வேறு கூட்டணி.
ஓகே.
இப்படி கூட்டணி வருகிற பொழுது கடைசியாக அந்த கூட்டணி மகன் தான் ஜெயிப்பார், மகன் கூட்டணி தான் வெல்லும். அதிமுக பிஜேபி கூட்டணி தான் பாமக அதில் தான் இணையும்.
ஓகே.
இதுதான் இந்த அதிகார மையத்தினுடைய கடைசி கட்டம். அதோடு ராமதாஸ் அவர் ஓய்வுக்கு போயிடுவார், அரசியல் ஓய்வுக்கு போயிடுவார்.
அரசு
இருப்பதாக காட்டிக்கொண்டாலுமே 26ஓடு டாக்டர் ராமதாஸ் என்கின்ற ஒரு அரசியல் ஆளுமை யார்கிட்ட வந்து சேர்ந்துடும்? Anbumani ராமதாஸ்ட்டு வந்துடும்.
அந்த ஒரு டிரான்சிஷன் எப்படி இருக்கும் தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். அதாவது கட்சி உடையுமா, இல்லை எல்லாத்தையுமே ப்ராப்பராக செட்டில் பண்ணி Anbumani மொத்தமாக கூட்டிகிட்டு போயிடுவாரா?
இல்லை, கட்சியில் உடையாது.
உடைய வாய்ப்பு இல்லை.
உடைக்கிற வாய்ப்பு இல்லை.
ஓகே
மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் பூரா அப்படியே தைலாபுரத்துலேருந்து பனையூர் போயிடுவாங்க, அவ்வளோதான்.
சார். ஆனால் மேடையில் ஒரு விஷயம் நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ராமதாஸ் அவர்கள் முடியாது தம்பி, இதெல்லாம் நடக்காது தம்பி, அப்படி இல்லைன்னா தூக்கிடுவேன், கடலில் வீசிடுவேன், இந்த மாதிரி பேசுகிறார்ல.
மகனுக்கு தான் சொல்கிறார், பக்கத்தில் இருக்கிற மகனுக்கு தான் சொல்கிறார்.
கரெக்ட் சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. மக்களுமே அப்படி தான் அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு முக்கியமான மாநாடு அது, பாமகவுடைய அடுத்த கட்ட அரசியல் நகருக்கான மாநாடு. அந்த மாநாட்டில் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு பொலிட்டீஷியன் தான் ராமதாஸ் அவர். அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான பொலிட்டீஷியன் அந்த இடத்துல அப்படி பேசுறது சரியா சார்?
இல்லை, அவருக்கு என்னென்னா தன்னுடைய பேரனை இவ்வளோ அதிகார மையத்துக்கு நடுவில் மேடையில் ஏற்ற முடியலையே வேதனை தான். Anbumani சொல்லிட்டார், முகுந்த மேடை ஏறினா நான் இறங்கிடுவேன், நான் மட்டும் இறங்க மாட்டேன், நான் கூட்டிய கூட்டத்தோடு இறங்கிடுவேன்.
கூட்டமும் ஓ ஓகே,
அப்போ மாநாடு கொலாப்ஸ் ஆயிரும். மாநாடு அப்பா கோஷ்டி மகன் கோஷ்டி ரெண்டு கோஷ்டி எங்கே ஆயிரும்?
கொலாப்ஸ் ஆகிடும்.
கொலாப்ஸ் ஆயிரும். அதனால் அடக்கி வாசித்தார் ராமதாஸ்.
ஓகே
ஏன் அங்கே அடக்கி வாசிக்கலைன்னு என்ன ஆகும்? மாநாடு ரெண்டு கோஷ்டியாக போயிடும்.
ஓகே
அவர் மேடையிலேருந்து இறங்கிட்டாரு, அவ்வளோ எழுச்சி போயிடுவான்.
ஓகே,
Anbumani ராமதாஸ் முகுந்தன் மேடை ஏறினால் நான் என்ன பண்ணுவேன்? நான் இறங்கிடுவேன்ட்டார்.
இறங்கிடுவேன், கூட்டத்தோட இறங்கிடுவேன்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே,
அப்போது ராமதாஸ் ஒன்றுமே பண்ண முடியல. இந்த ஆற்றாமையை தான் மகனை பக்கத்தில் வச்சுட்டு அவர் சொன்ன எச்சரிக்கை அத்தனை யாருக்கு? மகனுக்கு தான், வேற மக்களுக்கு கிடையாது.
மகனுக்கு தான், Anbumani க்கு தான். ஓகே
மக்கள் தான் மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பா கிடக்கிறாங்களே மக்கள். வன்னியர் சங்கம் பாமக இந்த காரணத்துக்காக இவ்வளோ பேர் கூடியிருக்கான். ஆனால் சண்டை அப்பாவுக்கும் மகனுக்குமான முரண்பாடு தான். அப்பா என்ன நினைக்கிறாரு? பேரனை இந்த மாநில தலைவர் ஆக்கி அவரை எதிர்காலத்தில் கட்சி தலைவராக Anbumani க்கு பின்னாடி வரணும்னு நினைக்கிறாரு. Anbumani அதை நான் பார்த்துக்கிறேன், கட்சி என்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் ஓய்வுக்கு போங்க.
ஓகே
யாரை நிர்வாகியை போடணும், யாரை தலைவராக போடணும், யாரோட கூட்டணி என்பதை நான் முடிவு பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஓய்வு தான் முக்கியம்.
ஓகே,
இத்தனை ஆண்டு காலம் உழைச்சாச்சு, ஓய்வுக்கு போங்க, நான் பார்த்துக்கிறேன். இதே நிலைமை தான் ஸ்டாலினுக்கும் கருணாநிதிக்கும் வந்தது. ஸ்டாலினுக்கும் இப்போ அன்புராஜுக்கும் வீரமணிக்கு இதே பிரச்சனை தான்.
கருணாநிதிக்கு,
அன்புராஜ் வீரமணி, நீ ஓய்வுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன், 10,000 கோடி ரூபா சொத்தை நான் பார்த்துக்கிறேன்.
வீரமணி
அப்போ ஆளுக்கு 500 500 ரூபா அங்கே பெரியார் திடல் ஊழியர்களுக்கு போனஸ் கொடுக்குறாரு பொங்கலுக்கு. மகன் அந்த 500 வாங்கிட்டு 100 100 கொடுக்குறாரு. எப்படி நிர்வாகம் இருக்குன்னு பாரு. பெரியார் தொண்டை மானம் கெட்ட தொண்டை அங்கே போய் என்ன இந்த 100 ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு இருக்கான். இதே நிலைமை தான் திமுகலையும். இப்போ உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் முரண்பாடாக வந்துட்டுருக்கு. உதயநிதி சொல்லுவதை அவங்க அப்பா கேட்கறதில்ல, அப்பா சொன்னால் மகன் கேட்கறதில்ல. உதயநிதி என்ன சொல்கிறாரு? சேகர் பாபு மாவட்டம் ரெண்டாக பிரி, மா சுப்பிரமணியம் மாவட்டம் ரெண்டாக பிரி, மயிலை வேலு மாவட்டம் ரெண்டாக பிரி, சேகர் பாபு மாவட்டம் ரெண்டாக பிரி.
அதிக தொகுதிகள் இருக்கக்கூடிய மாவட்டங்களை ரெண்டா பிரிக்கலாம் அப்படின்றாரு.
அப்பா வேண்டாங்கிறாரு, ஸ்டாலின் வேண்டாங்கிறாரு, மகன் பிரிக்கணுங்கிறாரு. அப்போ கட்சி நான் நடத்த நீயே நடத்திக்க என்ன ஆள விடு. இப்படித்தான். ஏன்னா இவர்களுக்கு வியர்வை நாத்தமே தெரியாது.
ஓகே,
இவர்களுக்கு ஏழை வாழை பஞ்ச பராரி ஏன் தெரியாது. இவர்களெல்லாம் பிறக்கும் போதே பான் வித்து சில்வர் ஸ்பூன் இல்லை, பிளாட்டினம் ஸ்பூன்.
கரெக்ட். இந்த காலத்துக்கு ஏற்றது
இவர்களுக்கு. ஆனால் இந்த கார்பரேட் கட்சி கம்பெனி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி அப்படியே மாங்கிட்ட வந்துடுது. ராமதாஸ் நிலைமை, கருணாநிதி நிலைமை, வைகோ நிலைமை, வீரமணி நிலைமை, எடப்பாடி நிலைமை எல்லாம் அப்படித்தான்.
எல்லாமே.
எடப்பாடி மகன் நேரடியாக கட்சிக்குள்ளே வரல, ஆனால் மறைமுகமாக இருக்கார். அப்பாவுக்கு உதவியாக இருக்கார். அப்பாவோட முடிஞ்சு போச்சு, எனக்கு அரசியல் வேண்டான்ட்டார். கண்ணை ஏமாத்திடுவானுங்க, மொத்த சொத்தையும் ஒரே கையெழுத்தில் வாங்கிட்டு போயிடுவானுங்க. கண்ணு வேண்டாம். அயோக்கியர்களுடைய கடைசி புகலிடம். அத்தனை பேர் அயோக்கியன். எப்படா நான் சீட்டு காலியாகும்னு வேலுமணி பார்த்துட்டு இருக்கார். தங்கமணி இப்போ நம்பி பார்க்குறாரு, இந்த சீட்டு ஏதாவது காங்கிரீட் போட்டிருக்கா இல்லை சும்மா தள்ளி விட்டுடலாமான்னு.
ஓகே,
வேலுமணி, தங்கமணி, வீரமணி. அப்போது இதுதான் அரசியல். இந்த அரசியலை இப்போது ராமதாஸிடமிருந்து சிறிது சிறிதாக யார்கிட்ட வந்து சேர்ந்துருச்சு?
Anbumani கிட்ட வந்து
அன்புமணியிடம் முழுமையாக வந்து சேர்ந்து விட்டது. கூட்டணி முடிவை யார் முடிவு பண்ணுவா?
Anbumani தான் முடிவு.
Anbumani தான் முடிவு பண்ணுவார்.
கண்டிப்பா வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில் ஒரு சார்.
கூட்டணி தான், கூட்டணி தான், 100% அதான் கூட்டணி.
ஆனா இன்னொரு பக்கம் ராமதாஸ் வந்து திமுக கிட்ட தன்னுடைய அமைச்சர்கள் மூலியமா திமுக இருக்கக்கூடிய ஒரு முக்கிய அமைச்சர்கிட்டயே வந்து கூட்டணிக்குள்ள வருவதற்காக தூது விட்டுருக்காரு. அந்த பேச்சுவார்த்தை கூட எப்படி முடிஞ்சிருக்குன்னா, திமுக தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமாவளவன் கிட்ட நீங்க பேசுங்க, சமாதானப்படுத்துங்க, அப்படி, ஏன்னா அது அந்த ஒரு வழி தான் இருக்கு நீங்க உள்ள வர்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராமதாசுமே திருமாவை சமாதானப்படுத்தக்கூடிய வேலைகள்ல ஈடுபடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே சார், அதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, ஒரு செய்தி இருக்குது, அது உண்மைதான். ஏன்னா ஜிகே மணி இதுக்கான வேலையை ஆரம்பித்து விட்டார்.
ஓகே.
ஆனால் இது நல்ல சகுனம்தான்.
ஓ,
வடக்கே வன்னியர்களும் தலித்துகளும் ரத்தம் சிந்துவதை தடுப்பதற்கு இது ஒரு மக்கள் விரும்புகிற சாதகமான ஒரு சூழல் தான். ஆனால் இதை திருமா ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் இதை எப்படி ஜீரணிக்கிறான்னு தெரியல. ஏன்னா குடிசைகள் கொளுத்தப்படுவதை தடுக்க வேண்டுமென்றால் வடக்கே வன்னியர்களும் தலித்துகளும் ஒன்று சேர அப்படியே ஒன்றா தான் இருந்தாங்க.
ஓகே
கடந்த காலத்தில் ஒற்றுமையாகத்தான் இருந்தாங்க. ஆனால் அது நாளடைவில் என்னாச்சுன்னா ரத்தம் சிந்துகிற அளவுக்கு கடுமையாக போச்சு. மீண்டும் இணைந்தால் தமிழக மக்கள் வரவேற்கக்கூடிய கூட்டணியாக இருக்கும், அதில் மாற்றமே இல்லை.
சார். ஆனால் அது வந்து வெறும் அரசியலுக்காக மட்டும் இருக்கக்கூடாதுல்ல சார். வெறும் வாக்கு அரசியலுக்காக மட்டும் ஒன்றிணையக்கூடாது. மனதளவில் எல்லாமே புரிஞ்சுட்டு ஒன்றிணையணும். அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இருக்கு. கடந்த காலத்தில் அப்படித்தானே இருந்தாங்க.
ஓகே
ஒரு தலித் இறந்து போயிட்டார், சவத்தை எடுத்துகிட்டு வன்னியர் வீதி வழியாக போக முடியல, ராமதாஸ் வந்து எடுத்துகிட்டு போனார். அதுக்காக திருமாவளவன் தமிழ் குடிதாங்கின்னு பட்டம் கொடுத்தாரு. ஒரு தலித்தனுடைய உடலை எடுத்துகிட்டு சுடுகாட்டில் போய் அடக்கம் பண்ண ராமதாஸ் தானே. கடந்த காலத்தில் இருந்திருக்க. இப்போ தான் இரண்டு பேரும் இந்த திராவிட சூழ்ச்சியால் ரெண்டு பேரும் அக்கறை இக்கரையாக மாறி போனாங்க.
ஓகே.
அப்போது அதுக்கான சூழல் திருமா ஏற்றுக்கொண்டால், ஏன்னா இந்த கூட்டணியில் சீனியர் திருமா, இது ஒரு 3, இது ஒரு 3, 6% வாக்கு திமுகவுக்கு வரும் என்று நம்புகிறார்கள். ஆனால் பிஜேபி என்ன நினைக்கிறான், திமுகவை ஒழிப்பதற்கு பாமகவை எங்கே வச்சுருக்கணும், ஏடிஎம்கே என்டிஏ கூட்டணி வச்சுருக்கணும்.
என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணி. ஓகே
இதை பிஜேபி விரும்புகிறது. ஆனால் பிஜேபி விரும்பும், Anbumani விரும்பும், அதுதான் அது நடக்கும்.
ஓகே
ராமதாஸும் ஜிகே மணியும் விரும்பியதை போல நடக்காது. நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
சார், லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் சார். சார், இன்னும் வன்னியர் சமுதாய மக்கள் வந்து பாமகவை முழுக்க முழுக்க நம்புகிறாங்களா சார்?
இந்த கேள்வி நியாயமான கேள்வி, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா 90-2000 காலகட்டத்தில் ராமதாஸுடைய வருகைக்கு போயஸ் கார்டனும் தவம் இருந்தது, கோபாலபுரமும் தவம் இருந்தது.
ஓகே. தவம் இருந்து.
எப்படியாவது சேருவாரா? சேர்ந்தால் 50 லட்சம் வாக்கு சுளையாக கிடைக்கும் இந்த கூட்டணிக்கு.
ஓகே.
50 லட்சம் வாக்கு சுளையாக கிடைக்கும்.
சொலையா கிடைக்கும்.
ஆனால் இது இப்போ 50 லட்சம் எவ்வளோ ஆகிப்போச்சு? 20 லட்சம் ஆகிப்போச்சு.
20 லட்சம்.
இந்த 20 லட்சம் வாக்கு 30 லட்சம் வாக்கு காணாம போச்சு. அதுக்கு பிறகு தான் 2000 to 2010 இந்த வன்னியர் மக்கள் அத்தனை பேரும் விஜயகாந்துட்டு போயிட்டாங்க.
ஓகே.
விஜயகாந்த் 29 சட்டமன்ற உறுப்பினர், பிரதான எதிர்க்கட்சி தலைவர். இது விஜயகாந்த் என்ன மதுரைக்கு மேலேயா போயினாரு, இல்லை விருதுநகர் இருந்தாரா, சிவகாசியில் இருந்தாரா? ரிஷிவந்திய விஜய் விருத்தாச்சலம் அது எங்கே இருக்கு? வன்னியர் கோட்டை விருத்தாச்சலம் ரிஷிவந்தியத்தில் ராமதாஸ் கோட்டையிலேயே சிங்கத்தினுடைய குகைக்குள்ளே போய் சிங்கத்தினுடைய பிடரையை பிடித்து உலுக்கினார் விஜயகாந்த். அப்போ என்ன ஆச்சு? 7% வாக்கு.
இன்னைக்கு இவங்களால விக்கிரவாண்டியிலே ஜெயிக்க முடியல.
அதான் காரணம். ஏன்னா வன்னிய ஓட்டு அந்நியருக்கு இல்லை என்ற அந்த வசனம் வன்னியர்களே ராமதாஸ் பின்னாடி வரல. ஏன்? மக்களை இவர் ஏமாற்றார் தெரிஞ்சது, மக்கள் இவரை ஏமாற்றிட்டாங்க. 97 வரைக்கும் சரியாக இருந்தது. 98 அதிமுக பிஜேபி கூட்டணியோடு டெல்லிக்கு அமைச்சரானாங்க. இந்த மக்களை மறந்துட்டாங்க, மக்களை மறந்து விட்டார்கள்.
மறந்துட்டாங்க.
அப்புறம் 99 2004 மக்களை மறந்துட்டாங்க. 2004 2009 மக்களை மறந்துட்டாங்க. மந்திரி, மத்திய மந்திரி Anbumani யெல்லாம் சுகாதாரத்துறை அமைச்சர். வன்னியருடைய வாழ்க்கை வளமாகவே இல்லை. அதனால தான் வன்னியர் பூரா யார்கிட்ட போயிட்டாங்க? விஜயகாந்த் போயிட்டாங்க. விஜயகாந்த் 14% வாக்கு வாங்கினார். மக்கள் நல கூட்டணி, கம்யூனிஸ்ட் உட்பட அத்தனை கட்சியும் போய் விஜயகாந்த் தலைமை தாங்க கூப்பிட்டாங்க. அந்த தகுதி விஜயகாந்துக்கு எப்படி வந்தது? ராமதாஸ் இருந்து சரியாக நின்றிருந்தால் அந்த தகுதி ராமதாஸ் தான் வந்திருக்கும்.
புரியுது.
ராமதாஸ் அரசியல் இருக்கும்போது சினிமா நடிகராக இருந்தவர் தான் விஜயகாந்த். இப்போ யார்கிட்ட போயிருச்சு? விஜய்கிட்ட போயிருச்சு. வன்னியர் வாக்கு வங்கி பூரா எங்கே இருக்கு?
விஜய் கிட்ட இருக்கு சார்.
விஜய்கிட்ட போயிருச்சு. அப்போ
நம்ம உறுதியாக சொல்ல முடியுமா சார் அது விஜய்க்கு போயிருக்குன்னு? ஏன்னா Anbumani வந்து மேடையிலே சொல்லியிருந்தாரு, சினிமாவில் வசனம் அடுக்குமொழி வசனம் பேசுகிறோம் பின்னாடி நீங்கள் போறீங்க அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தாரு. ஆனால் நம்ம மொத்தமாக அங்கே விஜய் கிட்ட போயிருக்குன்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ 26 தேர்தலில் விஜயுடைய வாக்கு வங்கி, நீங்கள் எம்ஜிஆர் படம் வன்னியர் பெல்ட்டு தான் ஓடும், ரஜினி படம் வன்னியர் பெல்ட்டு தான் ஓடும், விஜயகாந்த் படம் அப்படி தான், அஜித் படம், விஜய் படம் எல்லாம் எங்கே ஓடுது?
ஓகே.
அதிகமான விலையே அங்கே தான். எங்கே?
Vanniyar belt,
ஆமாம், சவுத் ஆர்காடு, நார்த் ஆர்காடு, வேலூர், அந்த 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 பெல்ட்டில் தான் என்எல்சின்னு சொல்லுவாங்க.
Villupuram, NLC. Okay. ஆமாம்.
அந்த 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 அதில் தான் விலை ஜாஸ்தி.
ஓகே.
தஞ்சாவூர் பெட்டி 1 கோடினா இங்கே 4 கோடி ரஜினி படம். மதுரையில் 2 கோடினா இங்கே 5 கோடி. தமிழ்நாட்டை 4 5 பிரிக்கலாம். சவுத்து, மதுரைக்கு கீழே பூரா சவுத்து. அப்புறம் இந்த பக்கம் டெல்டா, அது வந்து முக்குலத்தோர் பெல்ட்டு.
Pudukkottai, Trichy,
அதில் இந்த பக்கம் மேற்கு மண்டலம் கொங்கு பெல்ட்டு.
Kongu belt.
இதுக்கு மேலே இருக்கிறது பூரா Vanniyar belt, Vanniyar Dalit belt.
Okay.
நீங்கள் சவுத்தில் தேவேந்திர குல வேளாளர், நாடார், முக்குலத்தோர் பெல்ட்டு. அங்கே எல்லாமே எம்ஜிஆர் படம், அப்புறம் அதுக்கு பின்னாடி ரஜினி படம், அது ரஜினிக்கு பின்னாடி விஜயகாந்த், அஜித், விஜய். ஏன்னா உழைக்கிற மக்கள் எப்போவுமே என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருப்பான்.
ஆமாம்,
சென்டிமெண்ட் படம்லாம் பார்க்க மாட்டான், சிவாஜி படம் பார்க்க மாட்டான், கமல் படம் பார்க்க மாட்டான், சென்டிமெண்ட் படம் பார்க்க மாட்டான். ஜாலியாக இருக்கணும்.
ஜாலியாக இருக்கணும்.
அடி வெட்டு குத்து. எம்ஜிஆர் நீங்கள் காட்டுக்குள்ளே தனியாக நடந்து போகிற ஒரு வயசு பெண்ணோ வயசான பெண்ணோ வில்லன் போய் மறிச்சானா எம்ஜிஆர் அங்கேருந்து குதிச்சிருவார். ஒரே அடி தான், அடி அவனை புரட்டி புரட்டி அடிப்பார்.
அதே போல் ரஜினி அப்படி தான். எங்கே இப்போ பெண்கள் பாதிக்கப்பட்டாலும் மலையிலிருந்து தான் குதிச்சிருவார். விஜய் குதிச்சிருவார், அஜித் குதிச்சிருவார், விஜயகாந்தும் குதிச்சிருவார். இப்படி இந்த படம். அப்போ இந்த வன்னியர் பெல்ட்டு தான். வன்னியர் பெல்ட்டு வாக்கு வங்கி ராமதாஸிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி எங்கே போய் சேர்ந்துருச்சு?
விஜய் கிட்ட போய்
விஜயகாந்துகிட்ட வந்து இப்போ விஜய்கிட்ட போய் சேர்ந்துருச்சு.
ஓகேங்க சார். நிறைய முக்கியமான விஷயங்களோட ஷேர் பண்ணிங்க சார். நேரம் ஒதுக்குனதுக்கு நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
அப்ளை பண்ணாமலே ஜாப் உங்களை தேடி வரணுமா? அதுக்கான ஆப் தான் டிக்பிக்.
TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.